Educational எவாலுவேஷனுடைய தொடர்ச்சியாக கோல் ஃப்ரீ எவாலுவேஷன், இலக்குச்சாரா மதிப்பீடு. இது ஒரு புறவய சோதனை, எக்ஸ்ட்ரின்சிக் டெஸ்ட். அப்போ கோல் பேஸ்டு எவாலுவேஷன்ன்றது என்னது? அகவய சோதனை, இன்ட்ரென்சிக் டெஸ்ட். ஒரு வினாவிற்கு ஒரே விடை என்ற வகையிலும் மதிப்பீட்டாளரை பொறுத்து மதிப்பெண் மாறாமலும் இருக்கும் வகையில் அமைக்கக்கூடிய வினாக்கள் புறவய சோதனை, எக்ஸ்ட்ரின்சிக் டெஸ்ட் என்று குறிப்பிடுகிறோம். இவை குறிப்பிட்ட கால வரம்புக்குள் பதிலளித்தல். இவற்றினுடைய நிறைகள் என்ன சார்னா, நம்பகத்தன்மை மிகுதியாக இருக்கும் சார், ஏன்னா புறவய தேர்வில்லை. ரெண்டு, குறுகிய காலத்தில் விடையளிக்க முடியும், ரொம்ப யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ஜெக்டிவ் டைப்பை பொறுத்தளவு, புறவய சோதனையை பொறுத்தளவு what is what அப்படின்ற ஒரு பேசிஸில் அதிகபட்ச வினாக்கள் இருக்கும். அதற்கு அடுத்ததாக ஆசிரியரின் விருப்பு வெறுப்பு பாதிக்காது. அங்கே டைப்பிங் எரர், விடுப்புன்னு இருக்குங்களா, விருப்புன்னு வரணும். ஆசிரியரின் விருப்பு வெறுப்பு பாதிக்காது. ஐந்தாவதாக பாடத்தின் அனைத்து பகுதிகளிலும் வினாக்கள் தயாரிக்க முடியும். எடுத்துக்காட்டா நமக்கு இப்போ பத்து யூனிட் இருக்குது. First unit, second, third, four, five, six, seven, eight, nine, ten. இதில் ஃபஸ்ட் யூனிட்டும் செகண்ட் யூனிட்டும் educational challenges, third unit Tamil Nadu history, fourth, fifth, sixth educational psychology, then seven, eight, nine, ten educational innovation and technology. சரிங்களா? அப்போ இந்த எல்லா யூனிட்டுக்கும் ஈக்குவலாக வெயிட்டு வெயிட்டேஜ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதுதான் புறவய சோதனை என்று நம்ம குறிப்பிடுறோம். அதற்கு அடுத்ததாக அகவய சோதனை, இன்ட்ரென்சிக் டெஸ்ட்டு. பொது தேர்வுகள் தவிர மற்ற அனைத்து தேர்வுகளும், அண்டர்ஸ்டாண்டா? பொது தேர்வு தவிர்த்து மற்றது எல்லாமே நம்ம கூட போர்டு எக்ஸாமில் எக்ஸ்டர்னல், அது தியரிட்டிக்கலு, நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல், இல்லை ப்ராக்டிக்கலில் இன்டர்னல். தேர்வு நடத்தும் முகவர்களை சார்ந்து நடைபெறுவது. இன்டர்னல் மார்க்கை பொறுத்தளவு ப்ரொஃபஸர் வந்து ஒரு பேப்பர் இருக்குது, அந்த பேப்பரை எடுத்தவர் அந்த ப்ரொஃபஸர்னால் அவர் தான் இன்டர்னல் மார்க் பண்ணணுன்னா அவர் சார்ந்து இது அமையும். அடுத்து பள்ளி உள் செயல்படுத்தக்கூடிய ஒரு தேர்வு முறையாக அகவய தேர்வை நம்ம பார்க்கலாம். இவை ஆசிரியர் மையமாக காணப்படுகிறது. இந்த சோதனையை தயாரிக்கிறதுல முதல்ல திட்டமிடுதல், நோக்கங்களை குறிப்பிடுதலும் வரையறுத்தலும், கற்பிக்க கற்பித்து முடிக்க வேண்டிய பாடப்பொருளை குறிப்பிடுதல், திட்டப்படம் தயாரித்தல். திட்டப்படம் அப்படின்னு சொல்லும்போது இந்த லைக் ஒரு டிசைன் போடுறது, இந்தந்த இது அப்படின்னு. அடுத்ததாக சோதனையை தயாரித்தல், ப்ரிப்பரிங் the test.
திட்டப்படத்தை முதலில் தயாரிக்க வேண்டும். சோதனைக்கான ஆயத்த திட்ட குறிப்புகள் இறுதிக்கட்ட சோதனையால் அதிகப்படியான உருப்படிகள் ஐம்பதிலிருந்து எண்பது சதவீத கடினத்தன்மை உடையதாக இருக்க வேண்டும். கடினத்தன்மைக்கு ஏற்ப ஏறு வரிசையில் அமைத்தல். மூன்று, சோதனையை செயல்படுத்தல். தேர்வுத்தாளை தயாரித்த பின் எந்த மாணவர்களுக்காக தயாரிக்கப்பட்டதோ அவர்களுக்கு தேர்வு வைக்கப்பட வேண்டும். பத்தாம் வகுப்பு கொஷின் பேப்பர் எடுத்துகிட்டு போய் பன்னெண்டாம் வகுப்பில் கொடுத்தோம்னா அதிகபட்ச மதிப்பெண் எடுத்துருவாங்க இல்லை? அதுதான். அடுத்து நடைமுறைப்படுத்தலில் மூன்று துணை படிகள் இருக்கிறது. ஒன்று சோதனையின் ஆயத்தம், இரண்டு தயாரித்தலின் இறுதிநிலை, மூன்று தேர்விற்கு மதிப்பெண் வழங்குதல் என்றும், நான்காவதாக சோதனையை எவ்வாறாக மதிப்பிடப்படுகிறது. உருப்படி பகுப்பாய்வு ஐட்டம் அனாலிசிஸ், ஏற்புடைமை தீர்மானித்தல் டிட்டர்மினிங் த வேலிடிட்டி, நம்பகத்தன்மையை தீர்மானித்தல் டிட்டர்மைனிங் த ரிலையபிலிட்டி, நம்பகத்தன்மை ரிலையபிலிட்டி.